ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, my v3ads app வந்து ஒர்க் ஆகலை, இந்த மாதிரி பிளாங்காக இருக்குது, இல்லை எரர் லோடிங் அப்படின்னு வருது. இந்த இப்போ பார்த்தீங்களா எரர் லோடிங் பேஜ் அப்படின்னு வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வருது. அப்படி இல்லைனா ஃபுல்லாக ஒயிட் ஸ்க்ரீனாக இருக்குது, அப்படி இல்லைனா ஓப்பன் ஆகிட்டு மேலே நேமு, யூசர் நேம் அது எதுவுமே நமக்கு காட்டலை அப்படின்னா அந்த டைம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற போகிறோம் அந்த வீடியோ மூலமாக. ஸோ இந்த மெத்தடை எப்போவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். my v3 app உங்கள் மொபைலில் இருக்கும், அதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆப் இன்ஃபோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அப்படி இல்லைனாலும் செட்டிங்ஸில் போயிட்டு ஆப்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் போயும் இந்த ஆப்ஷனை நீங்கள் கொண்டு வரலாம். அதில் வந்துட்டு இந்த மாதிரி கீழேயோ மேலேயோ ஏதோ ஒரு இடத்துல ஃபோர்ஸ் ஸ்டாப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் அதை அகைன் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஸ்டோரேஜ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். Next clear storage, clear cache அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு கிளியர் கேட்சி அப்படிங்கிறத மட்டும் கொடுத்துருங்க. கிளியர் ஸ்டோரேஜ் கொடுக்க வேண்டாம். மோஸ்ட்லி இந்த ஆப்ஷன்லேயே உங்களுக்கு ஆப் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆயிரும். அப்படி ஆகலைனாலும் கிளியர் ஸ்டோரேஜ் கொடுத்துட்டு நீங்கள் அகைன் ட்ரை பண்ணாலும் யூசர் நேமு பாஸ்வேர்டு எல்லாம் திரும்ப கேட்கும். அவ்வளோதான் வித்தியாசம். யூசர் நேம் பாஸ்வேர்டு தெரிஞ்சால் நீங்கள் அது மூலமாக கூட திரும்பவும் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் கிளியர் கேட்சி மட்டும் கொடுங்க. கொடுத்துட்டு பேக் கொடுத்து வெளியே வந்துருங்க. அகைன் அது போக my v3 ஆப்பை பொறுத்தளவு உங்களோட இன்டர்நெட்டோட ஸ்பீடு எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்தும் இருக்குது. ஒயிட் ஸ்க்ரீன் இருக்குது அப்படின்னா இன்டர்நெட் ஸ்லோவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் வரைக்கும் ஒயிட் ஸ்க்ரீன் தான் இருக்கும். ஸோ இதையெல்லாம் பண்ணிவிட்டு ரீசெண்ட் ஆப்ஸ் இருக்கும்ல, இது எல்லாத்தையுமே நீங்கள் கிளியர் பண்ணிடுங்க. கிளியர் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே பாருங்கள் 3G ஹெச்ன்னு தான் எடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ நமக்கு வந்து நெட்டு வந்து ஸ்லோவாக தான் இருக்குது. இந்த மாதிரி டைமில் வந்து நெட்டு ஸ்லோவாக இருந்துச்சுன்னா ஓப்பன் ஆகிறதுலேயும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ நான் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பண்ணிவிட்டு my v3 ஆப்பை வந்து ரிட்டன் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி கண்டிப்பாக திரும்ப வந்து லாகின் கேட்கும். நீங்கள் லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா லாகின் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக ஓப்பன் ஆயிரும். ஆப் வந்து ஓப்பன் ஆன உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகும். எல்லாம் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அவைலபிள் ஏர்னிங்ஸ் கிளிக் பண்ணால் உங்களுக்கு காட்டுதா? ஸோ இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தட் தான். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தும் உங்களுக்கு ஆப் வந்து ஓப்பன் ஆகலை அப்படின்னா 2 or 3 hours அதிகபட்சம் நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு ரிலாக்ஸாக வேறு ஒர்க்கை பாருங்கள். ஒர்க்கை பார்த்துட்டு நீங்கள் அகைன் இப்போ மார்னிங் பார்க்குறீங்க, ஒர்க் ஆகலைன்னா ஈவினிங் பாருங்கள். ஈவினிங் ஒர்க் ஆகலையா நைட்டில் பாருங்கள். நைட்லேயும் ஒர்க் ஆகலைன்னா விட்டுருங்க. அடுத்த நாள் இதுக்கு உண்டான சொல்யூஷன் என்னங்கிறத கம்பெனிலேருந்தே சொல்லிடுவாங்க. my v3 பொறுத்தளவு எப்போவுமே மக்களுக்கான நிறுவனம் தான் எப்போவுமே சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு உண்டான சொல்யூஷன் என்னவோ அதை கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. நீங்கள் யாரும் இதை பற்றி ஒரி பண்ண வேண்டாம். ஆப் ஓப்பன் ஆகலை அப்படின்னா இந்த மெத்தடுகள் மட்டும்தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்து ஒர்க் ஆகலை அப்படின்னா விட்டுருங்க.
மொபைலை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஒரே கேப்சாவில் ஃபுல் சீலிங் அமௌண்ட்டும் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம்.